இன்றைக்கி நம்ம காலையில் ஹார்பர் போய் கானாங்கெளுத்தி மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த கானாங்கெளுத்தி மீன் இன்றைக்கி என்ன பண்ணலான்னா, குழம்பும் மீன் வறுவலும் பண்ணிடலான்ட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தவச்செல்வன் அவர்கள் காய்கறியெல்லாம் என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வெட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டோம். நல்லா வெட்டினார். இதில் அரிசி போடும்போது நான் வெளியில் போனதுனால அரிசி போடுறத காட்ட முடியல. அரிசி ஆனால் களைஞ்சி வச்சுட்டு தான் போனேன். இதில் 1.5 கிலோ அரிசி போட்டிருக்கு. வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நம்ம உதயகுமார் அண்ணன் தான் வந்து குழம்புக்கு தேவையான அந்த புளிக்கரைசல், புளி, தக்காளி, சாந்தெல்லாம் அவர் தான் கரைச்சி குழம்பும் கூட்டியும் கொடுத்தது அவர் தான். அண்ணன் நல்லாவே கரைச்சி கொடுத்தாங்க. நல்லா டேஸ்ட்டு பார்த்து. அந்த புளிக்கரைசலை இப்போ நாங்கள் சாந்து கரைச்சி எடுத்துக்கிட்டோம். 6 பேருக்கு தேவையான அளவுக்கு இந்த சாந்து, புளிக்கரைசல், தக்காளி எல்லாம் போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம் நாங்கள். இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு சாந்து தண்ணி, அப்புறம் மீனுக்கு மீனும் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வெங்காயம் குறு தான் நறுக்கி எடுத்தான். அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1/2 லிட்டர் ஆயிலும் எடுத்துக்கிட்டோம் நாங்கள். இப்போ நம்ம வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தா வறுத்த மீன் மசாலா தடவி ரெடியாக இருந்தது. அதை நம்ம வாங்க பொரித்து இப்போ எடுக்கலாம். அதுக்காக வறுத்த சட்டி அடுப்பில் வச்சுருக்கு. நல்லா எண்ணெயும் விட்டு காய விட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனை ஒன்று ஒன்றா வரிசலாக அதில் வைக்கலாம். நாங்கள் மீன் வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா வெறும் மீனோட வால் பகுதியாக எடுத்துக்கிட்டோம். அதுதான் இல்லை பார்த்திங்கன்னா தான் மீன் சதை நிறையா இருக்கும். அதனால் வந்து வாங்கின எல்லா மீனில் வந்து வால் மட்டும் எடுத்து நாங்கள் வறுக்கணும். நல்லா பொரிஞ்சிது, நல்லா எண்ணெய் ஊற்றுனதுனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சாதத்தோட பதம் கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். அப்போ வந்து அரை வேக்காடாக தான் இருந்தது. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் நாங்கள் வேக வைக்கலான்னு முடிவு பண்ணோம். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மீன் நல்லா தக தகதன்று வறுத்து பொரிச்சிக்கிட்டு இருந்தது. சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதில் உள்ள தண்ணி வந்து வடிகட்டுறோம்.
அடுத்து நம்ம குழம்பு கூட்டுறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கிட்டு நம்ம கிண்டிக்க வேண்டியதுதான்.
கத்திரிக்காய் வெட்டுறா.
அது சட்டை போடலாம்.
உட உட எடுத்துரும், உட எடுத்துரும். பிச்சை கையிலே எல்லாம் எல்லாம் வேலை செய்யலாம்.
வடகம் போட்டு
கருவேப்பிள்ளைங்க அந்த இது.
சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வடகம் எல்லாம் வதங்கின பிறகு நாங்கள் புளிக்கரைசல் கரைச்சி வச்சுருந்த சாந்து புளிக்கரைசல் தண்ணியை நாங்கள் குழம்புல ஊற்றிக்கிட்டோம். குழம்பு கூட்டிக்கிட்டு இருந்த அதே வேளையில் மீனும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு நல்லா வெந்துடுச்சு. அதனால் இப்போ மீனை திருப்பி போடுறதுக்காக வந்திருக்கோம். குழம்பு நல்லா கொதிநிலை வந்த பிறகு நாங்கள் சுத்தம் பண்ணி வச்சுருந்த மாங்காய், கத்திரிக்காய், மீன் எல்லாத்தையும் அந்த கொதிக்கிற குழம்புல போட்டுக்கிட்டோம். வறுத்த மீன் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து அது சாப்பிட்ற நிலைக்கு வந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வைக்க வேண்டியது தான். மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம குழம்பு ரெடி ஆகிறதுக்காக வெயிட்டிங்.
வேகமாக தான் பேசுங்க.
எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் பொண்ணான கையில் கிளிக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குழம்புலாம் கொதிச்ச பிறகு கத்திரிக்காய் வாங்கி கொடுக்குறான்.
குழம்பு நல்லா தக தகன்னு கொதிக்குது.
ஐயப்பா வெந்துருச்சுப்பா, கத்திரிக்காய் வெந்துருச்சுடா. ஏன்டா இன்னும் கொஞ்ச நேரம் வேணும்.
இறக்கிடலாமா?
மாங்காவே மூட மாட்டேங்கிறா. ஆ ஓகே ஓகே, இன்னும் ஒரு 5 நிமிஷம்.
ஒரு 5 நிமிஷம் கழித்து மீனை இறக்கிடுவோம்.
இந்தா ஊந்து பாரு, வாசத்தை பாரு.
நம்ம இப்போ இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
உப்புலாம் போதுமான்னு பார்த்துங்க.
போதுண்ணா,
ம், உரப்பாக இருக்கா?
போதும்.
உரப்பு கரெக்டாக இருக்கா?
வரப்பு போதும்.
யார் அடுப்பு கொளுத்துனது நல்லா தக தகன்னு எரியுது.
நல்லா இருக்குங்களா?
யார் தீர்த்தெண்ணெய் போட்டு
இது லைட்டாக வரப்பாக தான் தெரியுது.
மூணு மூணு லேசாக சுடு.
உரப்பாக இருந்தால் பிரச்சனை கிடையாது.
குழம்புல இருந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பந்தி போட வேண்டியதுதான். பந்தி ரெடி ஆயிடுச்சு.
ஆரம்பிச்சுட்டான் சாப்பிட்றது வெளியே போகிறான். மிளகா நிறையா போட்டதுனால கரெக்டாக.
ஆமாண்ணா,
ஆமாம் ஆமாம், மிளகா அதிகம்.
வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
தளபதி.
ம்.